கண்மணியாம் நம் நபீன் போதனை ஏற்றிடுவோ காலமெல்லாம் காதல் வைத்தின் வழி வாழ்ந்திடுவோ உலகம் என்ன நிரந்தரமா அதிலே இன்பம் கண்டுவிட மரணம் எம்மை விட்டிடுமா அதனை நாம் மறந்துவிட கண்மணியாம் நம் நபீன் போதனை ஏற்றிடுவோ காலமெல்லாம் காதல் வைத்தீதின் வழி வாழ்ந்திடுவோ உலகம் மது மாயை அதில் மயங்கிடலாமா மறுமைதான் வாழ்க்கையை அதை மறந்திடலாமா உலகம் மது மாயை அதில் மயங்கிடலாமா மறுமைதான் வாழ்க்கையை அதை மறந்திடலாமா செல்வங்களை சேர்த்து வைத்தாரத்துக்கு பின்னும் வருமா நன்மைகளை நாம் சேர்த்து வைக்காவிடின் வறுமையில் ஏதும் இங்குமா நான் நன்மைகள் செய்தி தீமைகள் தவித்தே தீன்வழி அறிந்தே தினம் வாழ்வோம் வாழ்வோம் நாம் வாழ்வோம் வாழ்வோம் கண்மணியாம் நம் நபீன் போதனையே காலமெல்லாம் காதல் வைத்தீரின் வரி வாழ்ந்தோ மனுஷர் மைதானம் மதில மலிதமணிகள் நினைத்தால் நடு நடங்கும் பெரும் பயங்கர நிலைகள் மனுஷர் மைதானம் மதுள மலித்துமணிகள் நினைத்தால் நடு நடங்கும் பெரும் பயங்கர நிலைகள் அந்த தினத்திலே அருளாலன் நரிசின் நிழலில் ஒதுங்க அண்ணல் நபிகள் காட்டி தந்த நெர்வரிச நின்று வாழ்வோம் நன்மைகள் செய்தி தீமைகள் தவித்து தீவழி வந்தே தினம் வாழ்வோம் வாழ்வோம் நாம் வாழ்வோம் வாழ்வோம் கண்மணியாம் நம் நபியின் புதனை எட்டிடுவோம் காலமெல்லாம் காதல் வைத்தே தீன்வாளி வாழ்ந்திடுவோம் உலகம் என்ன நிரந்தரமா அதிலே இன்பம் கண்டுவிட மரணம் எம்மை விட்டிடுமா அதனை நாம் மறந்துவிட கண்மணியாம் நம் நபீன் போதனை ஏட்டிடுவோ காலமெல்லாம் காதல் வைத்தீ தீன்வாளி வாழ்ந்திடுவோ